ஏற்றுமதியில் பேக்கேஜிங் வந்து ரெண்டு வகையில் முக்கியமாக இருக்குது. ஒன்று, ஒரு பேக்கேஜிங் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா அது ஒரு silent salesman, pack proper package is a silent salesman அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ரீட்டைலுக்கு நேரடியாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு உதாரணம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பொருளை எந்த வகையிலையும் டேமேஜ் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு பையர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கு பேக்கேஜிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணாடி பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறோம், மண்பானை மாதிரியான பொருட்களை, மண்ணில் செய்யப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறோம். எளிதில் உடஞ்சி போகக்கூடிய பல பொருட்களை, டேமேஜ் ஆகக்கூடிய பல பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணும்போது நம்ம எங்கே கவனமாக இருக்கணும்னா பேக்கேஜிங்கில் கவனமாக இருக்கணும். நாம் தான் வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருளை பக்காவாக பார்த்து உடஞ்சிராமல் எடுத்து அடுக்கி வைக்கணும், மெதுவாக எடுத்து லாரியில் லோட் பண்ணணும், இப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய, டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, அப்படியே தூக்கி வீசுவாங்க. கண்டெய்னர் வந்து அப்படியே கிரேன் தூக்கி ஷிப்பில் வைக்கும். கப்பல் போயிட்டு இருக்கும்போது கண்டெய்னர் அங்கேயும் இங்கேயும் ஆடும், அலையில் நடுக்கடலில் ஆடும். தீவிரமாக புயல்லாம் வந்தது அப்படின்னா ஆட ஆரம்பிக்கும். ஸோ அப்போது உள்ளே இருக்கக்கூடிய சென்சிட்டிவான பொருட்களோட நிலைமை என்ன, இங்கே யார் ப்ரொடெக்ட் பண்ணுறா அப்படின்னா பேக்கேஜிங் தான். ஸோ ப்ராப்பர் பேக்கேஜிங் எப்படி பண்ணுறது, பேக்கேஜிங்கில் எக்ஸ்போர்ட் பேக்கேஜிங்கில் நம்மளோட நாலேஜ் எப்படி வளர்த்துக்கிறதுக்கு லேட்டஸ்ட்டு ட்ரெண்ட் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி சென்னையில் இருக்கக்கூடிய Indian institute of packaging அப்படின்ற மத்திய அரசு அமைப்பு வந்து ஒரு வெபினார் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வெபினார் வந்து ஒரு இலவச வெபினார். இதுக்கு நீங்கள் பே பண் பேமெண்ட் எதுவும் பண்ண தேவை கிடையாது. இந்த வெபினார் வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா ஜூன் பதிமூணு மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் நடக்குது. இதில் உங்களை என்ரோல் பண்ணிக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், ஜூமோட அப்ளிகேஷன் லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி இமீடியட்டாக நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. அவங்க உங்களுக்கு உங்கள் மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, அந்த மெயில் ஐடிக்கு வந்து லிங்க்கெல்லாம் அனுப்புவாங்க. வெபினாரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஜூம் லிங்க் பாஸ்வேர்டெல்லாம் அனுப்புவாங்க. ஜூன் பதிமூணு மதியானம் ரெண்டு மணிக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டில் எக்ஸ்போர்ட் பேக்கேஜிங்கில் இருக்கக்கூடிய என்னென்ன மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி வழிமுறைகளை நாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு விரிவான வெபினாரில் நீங்கள் கலந்து அந்த நாலேஜை வந்து கேதர் பண்ணிக்கலாம்.